வணக்கம் நண்பர்களே. இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொருத்தருமே ஒரு நாள் இறந்து தான் ஆகணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இறப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், இறந்து போனவங்களால் திரும்ப வந்து சொல்ல முடியாது, இருக்கிறவங்களுக்கு அந்த அனுபவமே இருக்காது. இதுதான் இறைவனுடைய விந்தை. இறந்து போகிற நாள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா வாழ்கிற நாள் நரகமாயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு இந்த மனித பிறப்பில் நம்ம எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு பிறப்பு இல்லாத ஒரு முக்தி நிலையை அடையலாம் அப்படிங்கிறதும் உண்மையான ஒரு விஷயம். வேறு எந்த ஒரு பிறவி எடுத்தாலுமே நம்மளால் நன்மைகள் செஞ்சு புண்ணியங்கள் செஞ்சு நம்மளோட கர்மாக்களை குறைச்சிக்க முடியாது. மகத்தான பிறவி இந்த மனித பிறவி. ஒவ்வொருவரும் இந்த மனித பிறவி எடுத்தவங்க எல்லாருமே அவங்களோட வாழ்நாளில் புண்ணிய காரியங்கள் செஞ்சு நன்மைகள் செஞ்சு பிறருக்கு தவறுகள் செஞ்சிடாமல் போது நம்மளோட கர்மாக்கள் குறையுது. அப்போது நம்மளோட அடுத்த பிறவி அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் போகுது. இறைவனோட நிழலிலே நாம் என்றைக்குமே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகுது. நாம் என்னதான் குடும்ப பந்தத்துக்குள்ளே இருந்தாலுமே நம்முடைய இறப்பு காலம் நெருங்க நெருங்க அந்த பந்தத்திலிருந்து விடுபடுறதுக்கான எல்லா விஷயங்களையுமே கடவுள் நமக்கு கொடுத்துட்டே இருப்பார். குறிப்பாக பார்த்திங்கன்னா அம்மா அப்பா மேலே ரொம்ப பிரியமாக இருப்போம். வயசு ஆக ஆக பார்த்திங்கன்னா அவங்க சில அவங்களுக்கு உண்டான வேலைகளை செய்யும்போது அது நமக்கு பிடிக்காமல் போகும். அவங்கள பத்திரமா பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற பேரில் அவங்களுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் போடுவோம். அது அவங்களுக்கு பிடிக்காமல் போகும். அப்போது வாக்குவாதம் வரும். அப்போ நமக்குள்ளே இருக்கிற அந்த நெருக்கம் ரொம்பவே குறைஞ்சிடும். நாளடைவில் அவங்கள வெறுத்து ஒதுக்குற அளவுக்கான ஒரு சூழ்நிலையை கடவுளாக உருவாக்கிடுவார். பாசத்தோடையே இருந்தோம் அப்படின்னா அவங்கள பிரியும் பொழுது ரொம்பவே மனசு வருத்தப்படும். அதனால் இப்படி பல விஷயங்கள் நடக்கும். இன்னொரு உதாரணம் பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு மருந்து மாத்திரைகள் சாப்பிடுவாங்க, சேராத உணவுகளை எடுத்துக்குவாங்க. அப்போ நாம் வேண்டாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அது அவங்களுக்கு பிடிக்காமல் போகும். அப்போ அவங்களுக்குள்ளே இருக்க அந்த பந்தம் குறையும், பாசம் குறையும். இப்படி தான் அவங்களுக்குள்ள ஒரு விரிசலை ஏற்படுத்தி அந்த இறப்பு காலம் வரும்போது பார்த்திங்கன்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த பாசம் அப்படிங்கிற விஷயத்தை கடவுள் குறைச்சிட்டே வந்துடுவார். இன்னும் ஒருபடி மேலே போய் அந்த தாய் தந்தையர் பார்த்திங்கன்னா அதிக நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு இவங்க இறந்துட்டாலே பரவாயில்ல அப்படின்னு நம்ம வாயாலேயே சொல்ல வச்சிருவார் கடவுள். இது ஒரு விதமான விஷயம். இப்படி நாம் என்ன தான் பாசபந்தத்துக்குள்ளே இருந்தாலுமே நாள்பட நாள்பட அதிலிருந்து விடுபட்டு இறைவனோட பாதத்தில் சேர்றது அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே விதிக்கப்பட்ட ஒரு விதி. நாம் எல்லாருக்குமே ஒரு பிரார்த்தனை என்னன்னு கேட்டால், மீண்டும் பிறவாத வரம் வேண்டும், அப்படி பிறந்தால் இறைவா உன்னை மறவாத நிலை வேண்டும் அப்படின்னு கேட்போம். ஃபஸ்ட்டு விஷயத்துக்கு வரேன் நான். பிறவாத வரம் வேண்டும் அப்படின்னா அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? புண்ணிய காரியங்கள் செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு நியாய அநியாயங்களுக்கும் மனசாட்சிக்கும் பயந்து நடந்துக்கணும். கண்காணிப்பு கேமராவுக்கு இருக்கிற மரியாதை கூட கடவுளுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி கண்காணிப்பு கேமராவுக்கு பயந்து ஒளிந்து ஒளிந்து இறைவனோட கோவிலுக்குள்ளேயே போய் திருடுற விஷயமெல்லாம் இருக்குது. நம்ம ஏழ்மையில் இருந்தாலுமே நேர்மையாக இருக்கணும். அதே போல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். ரொம்ப செல்வந்தராக இருந்தாலுமே எளிமையாக இருக்க பழகிக்கணும். நம்மளோட கீழே இருக்கிறவங்கள எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அவமதிக்கக்கூடாது. அதே போல் பெரிய பதவியில் இருந்தாலும் பணிவோடு இருக்கணும். தான் அப்படிங்கிற அகங்காரம் இருக்கக்கூடாது. எதிரிக்கு கூட துரோகம் நினைக்காமல் இருப்பது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது. அப்படி முடியலையா அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காமையாவது நம்ம இருந்துக்கலாம். இது எல்லாமே புண்ணிய கணக்கில் தான் போய் சேரும். இப்போ ரெண்டாவது விஷயம், அப்படி மீண்டும் பிறந்தால் இறைவா உன்னை மறவாத நிலை வேண்டும். அப்படி நாம் மீண்டும் நம்ம செஞ்ச கர்மாவனால் பிறப்பு எடுக்கிறோம் அப்படின்னா அப்பையும் இறைவனை தொழக்கூடிய அந்த மனித பிறவி எடுத்து புண்ணிய காரியங்கள் செய்து இறைவன் பாதம் சேருதல். கெட்டது பண்ணிங்கன்னா உங்களை யமலோகத்தில் கூட்டிகிட்டு போய் சட்டியில் போட்டு வறுப்பாங்க, நெருப்பில் போட்டு எரிப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நிறைய புராண கதைகளாக வந்திருக்கு. அது எதுக்குமே பயப்படாமல் நான் செய்கிறது தான் சரி அப்படின்னு செய்கிறது ஒரு தவறான விஷயம். நாம் எதை செய்கிறோமோ அதை நம்ம மனசாட்சிக்கு பயந்து செய்யணும், இறைவனுக்கு பயந்து செய்யணும். நாம் செய்கிற ஒரு விஷயம் மற்றவங்கக்கிட்ட சொல்கிற விஷயமா இருக்கணும். மற்றவங்கக்கிட்ட நாம் சொல்ல கூச்சப்படுற ஒரு விஷயமோ சொல்ல தயங்குற ஒரு விஷயமோ தவறான விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம குழந்தைகளுக்கும் இதை நாம் சின்ன வயசுலேருந்தே சொல்லி வளர்க்குறோம் அப்படின்னா அவங்களும் இந்த சமுதாயத்தில் நல்ல நிலைமைக்கு வருவாங்க.
அப்படி மற்ற உயிரினங்களுக்கு உதவி மட்டுமே செய்து, நன்மைகள் மட்டுமே செய்து, புண்ணிய காரியங்கள் மட்டுமே செய்தவங்க தான் இறைவன் பாதம் போய் அடையிறாங்க. இந்த மனித பிறவியில் மனதளவிலும் மற்றவருக்கு துரோகம் நினைக்காமல் இருக்கிறவங்கள தான் புண்ணியவான்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான நியாய அநியாயங்கள் இருக்கும். இடத்துக்கு இடம் அது மாறுபடும். நம்ம உறவுக்காரங்க அப்படின்னா ஒரு நியாயம் சொல்லுவோம், அடுத்தவங்களுக்குன்னா வேறு நியாயம் சொல்லுவோம். அதை தான் தவறு அப்படிங்கிற ஒரு விஷயமா நான் இங்கே குறிப்பிடுறேன். சட்டம் எப்படி எல்லாத்துக்கும் பொதுவானதோ அதே போல் நியாயங்களும் தர்மங்களும் எல்லாத்துக்கும் பொதுவானது. வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடமடி, பெற்றவர்கள் பட்ட கடன் பிள்ளைகளைச் சேருமடி, சேர்த்து வைத்த புண்ணியம்தான் சந்ததியை சாருமடி. புண்ணியம் மட்டும்தான் நம்ம சந்ததியை காக்கும், நாம் சேர்த்து வைக்கிற பணம் கிடையாது. இதை எல்லாருமே நினைவில் வச்சுக்கணும். நன்றி நண்பர்களே.